நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பேசுறது கேட்குதா? ஹலோ.
கேக்குது சார், பேசுங்க. கேக்குது சார், பேசுங்க.
இதுதான் பொது வழியில நான் பேசுகிற முத முத பேசுகிறேன். நான் என்னோட டெலிவரி எப்படி இருக்கோ அதை அப்படியே ஏற்றுக்கோங்க. தோப்பா அவர்களோட பவள விழா கொண்டாட்டத்தில் நம்ம வாசிப்பை நேசிப்போம் வந்து மாதம் மாதம் அவரோட புத்தகங்களை படிச்சுட்டு கலந்துரையாடிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு தெய்வம் என்பதோர் புக்கோட சித்திரகுப்தன் அப்படிங்கிற தலைப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். சித்திரகுப்தங்கிறது யாருன்னா யமதர்மனோட கணக்கு பிள்ளை. இப்போ நம்ம செய்கிற பாவ புண்ணியங்கள்லாம் கணக்கு பார்த்து பதிஞ்சு நம்முடைய வாழ்நாளில் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் என்னவோ இதை நம்ம இறந்த தேதி முதற்கொண்டு எல்லாமே வச்சு கணக்கு பார்த்து கொடுக்குறது. இப்போ சிவனுக்கே ஒரு டவுட் வந்தால் கூட அவர் சித்திரகுப்தன்றதையும் கேட்கணும். இந்த ராமபகை அப்படிங்கிற கதையிலலாம் அது வரும். அவருக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கும். இந்த ராமபகைக்கு போய் பெருமாளை நோக்கி தவம் இருக்கையில் பெருமாள் போய் சிவன்கிட்ட கேட்பாரு. அப்பயுமே அவர் சித்திரகுப்தனை கூப்பிட்டு தான் கேட்பாரு, இவன் இவருக்கு எதனால குழந்தை இல்லை அப்படின்னு கேட்டு அதுல இருந்து அப்படியே அந்த கதை பெருசாக போகும். அந்த மாதிரி ஒரு எல்லா எல்லாரோட கணக்கு வழக்கும் நம்மளோட வாழ்க்கையோட ஜாதகமே வந்து மெயின்டைன் பண்ணுறவர் தான் சித்திரகுப்தன். இந்த chitragupta வழிபாடை வந்து வட இந்தியாவில இருந்து தான் இங்கே வந்திருக்கிறதா ஆசிரியர் குறிப்பிடுறாரு. இந்த இந்தியாவோட மத்திய பகுதியிலையும் கிழக்கு பகுதியிலையும் இந்த கணக்கு பிள்ளைக்கு வந்து காயஸ்தா, காயஸ்தர் அப்படிங்கிற பட்ட பெயரோட கூப்பிடுதாங்க. இந்த சாதிக்குரிய பேர் வந்து கரண, கர்ணிக் அப்படிங்கிற இதுல இருந்து ஆரம்பிக்கி, இந்த கர்ணிக் அப்படிங்கிறதுக்கு வந்து நீதிபதி, நியாயமானவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் வருது. அதே மாதிரியும் chitragupta, புஸ்தபால, லேகா, தர்மலேகின் அப்படிங்கிற பேரும் இந்த பீகார், உத்தரப்பிரதேச பகுதிகளில் அதிகமாக இருக்கு. இந்த புஸ்தபால, லேகா, தர்மலேகின் இப்படிங்கிற பேர்லாம் வந்து கொஞ்சம் சமண மத பேர் மாதிரியே தெரியுது. இந்த கர்ணிக் அப்படி கர்ண கர்ணிக் அப்படிங்கிற போகையில நமக்கு நம்ம கர்ணனோட யோகமும் கொஞ்சம் வருது இதுல. ஆஹ் சித்திரகுப்தனோட மனைவி பேர் வந்து கர்ணகி அப்படின்னு இன்னைக்கு நான் கூகுளில் பார்த்தேன், கர்ணகி அப்படின்ட்டு இருக்கு. அதனால நமக்கு அந்த கர்ண யோகமும் வருது. சித்திரகுப்தரை பத்தி ஏழாம் நூற்றாண்டுலேயே வந்து பெரியாழ்வார் வந்து ஆஹ் தமிழ் இலக்கியத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. ஆறாம் நூற்றாண்டுல இருந்தே வந்து இந்த நில அளவு, நில வரி, நிலத்துக்கு வரி போடுறது, இந்த நில உடைமைக்கு வந்து அந்த பணிகளை மேற்கொள்றதுக்கு வந்து ஆஹ் அரசர்கள் வந்து அதுக்குன்னு தனியா ஒரு துறையே வச்சிருந்திருக்காங்க. அதுக்கு வந்து புரவு வரி திணைக்களம் அப்படிங்கிறது அதுக்கு அந்த அந்த துறைக்கு பேரு. அந்த துறையில வர்ற அந்த வரிமுறைகள்ல வந்த மாற்றங்களை குறிப்பிடுறதுக்கு ஒரு புத்த ஒரு ஏடு வச்சிருந்திருக்காங்க. அந்த ஏட்டுக்கு பேர் வந்து வரி புத்தகம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த நில ஆவணங்கள்ல வந்து கையெழுத்திட்ட அதிகாரி வந்து ஊர் கர்ணத்தான் அப்படிங்கிற பேர்ல இருந்திருக்காங்க. அந்த ஒரு ஒரு சொத்து எழுதுறாங்கன்னா அந்த அவங்க பேர்ல அந்த அதுக்கு வந்து உரிமையா அந்த இது இப்போ நம்ம பத்திரப்பதிவுத்துறையில இருக்கிற மாதிரி அவங்க கையெழுத்திட்ட அதிகாரி பேர் வந்து ஊர் கர்ணத்தான் அப்படின்னு இருக்காங்க. இவரே தான் பின்னால இந்த ஊர் கணக்கு பிள்ளைம்பாங்க. முன்னாலலாம் எல்லா ஊருக்குமே ஒரு பொதுவான கணக்கு பிள்ளை இருப்பாங்க. இப்போ அது கிடையாது. அந்த கணக்கு பிள்ளைகிட்ட தான் அந்த ஊரோட நிலப்புலம் எல்லாமே இருக்கும். இது வந்து பரம்பரை பரம்பரையாக அந்த பதவியை வந்து வகிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு ஊரில் அந்த கணக்குல இருந்தாருன்னா அந்த ஊரில் உள்ள நில ஒரு எல்லா எல்லாரோட கணக்கு வழக்கும் அவர்கிட்ட தான் இருக்கும். அதை வந்து ஒரு பரம்பரை பரம்பரையாக அனுபவிச்சுக்கிட்டு வந்ததை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் ஆட்சிக்கு பிறகு அது ஒரு சட்டம் கொண்டு வந்து அந்த இதை ஒழிச்சிருக்காங்க. தமிழகத்தில் வந்து நில ஆவணங்களை பாதுகாக்கிற பொறுப்பில் வந்து ஆரம்பத்தில் ரெண்டு சாதி மட்டும்தான் இருந்திருக்காங்க. தமிழகத்தில் வந்து தென்பகுதியில் வந்து பிள்ளை என்ற பட்டத்தோட சொல்கிற வேளாளர் சாதியோட உட்பிரிவுலையும், தமிழகத்தில் வடபகுதியில் வந்து கர்ணீக முதலியார் அப்படிங்கிற சாதியில் வந்து இந்த நில ஆவண அதிகாரிகளாக முதல்ல இருந்தே இருந்திருக்காங்க. கல்வெட்டில் வந்து கர்ணத்தான் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த கர்ணத்தான் அப்படிங்கிற சொல்லே கர்ணிகர் கர்ணிக அப்படின்னு ஆகி காலனிய காலத்தில் வந்து கர்ணம் அப்படின்னு நின்றுச்சு. அப்புறம் வந்து இந்த சித்திரகுப்தர வழிபாடை வந்து எப்படி பண்றாங்கன்னு போட்டிருக்காரு. இந்த தாமிரபரணி மாதிரி ஆற்று பாசன வசதி இருக்கிற இடத்துல வந்து இதை ரொம்ப கொண்டாடுறாங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. இப்போ எனக்கு அடுத்த ஊர் வந்து ஒரு மூணு ஊர் இருக்கு. சத்திரப்பட்டி, சம்சியாபுரம், சங்கரவாண்டியாபுரம்னு. இவங்க ஃபுல்லாக வந்து நெசவாளர்கள் பகுதி இது ஃபுல்லாக. இவங்க ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒரு எட்டு தெரு இருக்கும். எட்டு தெருலையும் எல்லா தெருலையும் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து இந்த சித்திரகுப்த நாயனார் நோன்பு வந்து கொண்டாடுறாங்க. இது இந்த விழா வந்து ரொம்ப எளிமையா இருக்கும். அதை பார்க்கறதுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு தண்டக்கா கம்பி இருக்கும். அந்த நூல் காய போடுற கம்பி நாலு கம்பியை ஊனிட்டு அதில் வந்து அந்த வெள்ளை துணி இருக்கும். அந்த துணியை சுற்றிடுவாங்க. ஒரு நம்ம இடுப்பு அளவுக்கு தான் இருக்கும் உயரமே. அதில் வந்து ஒரு இந்த காமதேனு படம் வச்சுருப்பாங்க. ராமர் வந்து குடும்பத்தோட இருக்கிற மாதிரி படம், ராமர் படம் ஒன்று, ஒரு சிவன் படம் வச்சு வெறும் அந்த வாழை இலையில வந்து பொரி பொரிகள்ல அந்த தேங்காய் உடைச்சி வச்சு ஒரு சின்ன குத்துவிளக்கு வச்சு இதை உட்காந்துக்கிட்டே படிப்பாங்கள்ல, கணக்கு புள்ள வச்சுருப்பாங்கல்ல, அந்த இதில் வச்சு ஒரு பத்து டியூப் லைட் மட்டும் கட்டியிருப்பாங்க. கட்டிட்டு அங்கே உட்காந்து வெறும் பெரிய ஆளுகளாக தான் உட்காந்துருப்பாங்க. உட்காந்து அந்த நயனாரோட வரலாறை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
முன்னாலாம் நான் சின்ன பையனா இருக்கையில நைட்டு ரெண்டு மணி வரைக்கும்லாம் படிப்பாங்க. ஆரம்பத்துல இருந்து வரும். ஆஹ் சித்திரகுப்தர் கொஞ்ச நேரம் கழிச்சு பிறப்பாரு, பிறந்தனே சித்திரகுப்தர் பிறந்துட்டாரு பிறந்துட்டாருன்னு சொல்லி அப்படியே சந்தோஷமா எல்லாருக்கும் வெல்லம்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் காது குத்தையெல்லாம் வந்து அந்த காதரிசி கொண்டு வந்து எல்லாத்துக்கும் அங்கே உட்காந்துருக்கிற ஆளுக்கெல்லாம் காதரிசி கொடுப்பாங்க. ரெண்டாவது ஃபுல்லாக படித்து முடிச்சுக்க தண்டிக்கும் உட்காந்துருப்பாங்க. அந்த கதையை கேட்டாலே வந்து ஆஹ் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பெருசுகள்லாம் உட்காந்துருக்கும். கடைசி வரைக்கும் எந்திரிச்சு போகாதுங்க, எல்லாம் உட்காந்து கேட்டுட்டு ஆஹ் முடிச்சோடனே வெறும் பாயாசம் மட்டும்தான் ஊற்றுவாங்க. காலையில தான் விடிஞ்ச பிறகு ஒரு சாப்பாடு சாம்பார் ஒரு காய் வச்சு சிம்பிளாக ஒரு அன்னதானம் இருக்கும் விடிய காலம். அது ஆறு மணிக்கு, காலையில் ஆறு மணிக்கே அந்த சாப்பாடு போடுவாங்க. ஞானியார் கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலில் வச்சு அந்த அன்னதானம் நடக்கும். இந்த மாதிரி எங்கள் ஊரில் நடக்கும். ஆனால் இதில் வந்து போட்டிருக்க வந்து விடிய விடிய அந்த சித்திரகுப்த நாயனார் கதையை படிச்சுட்டு காலையில் வந்து சாப்பாட்டில் அகத்திக்கீரையும் எள்ளு புண்ணாக்கும் சேர்த்துக்கிடுவாங்க. இதே வந்து தாமிரபரணி கரையில் இருக்கிறவங்க வந்து அதோட அரிசி அவலையும் சேர்த்துக்கிடுவாங்க அப்படின்னு இந்த இதில் குறிப்பிட்டிருக்காரு. சித்திரகுப்தரோட கோயில்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் போடிக்கு அருகில் வந்து சின்னமனூர் அப்படிங்கிற ஊரில் வந்து மாணிக்க வாசகர் கோயிலில் சிவனோட சன்னதிக்கு எதிர ஒரு சின்ன தனி சன்னதியாக இருக்குது. திருச்செந்தூர் பக்கத்தில் வந்து ஆற்றூர் சோமநாதர் கோயில் பக்க கோயிலில் வந்து ஒரு சிறு சன்னதி இருக்குது. இதுக்கெல்லாம் மேலே வந்து நம்ம இப்போ வாசிப்பு சுற்றுலா போனால் காஞ்சிபுரத்தில் வந்து நெல்லுக்கார தெருவில் சித்திரகுப்தருக்குன்னு வந்து தனி கோயிலே இருக்குது. இது வந்து ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த திராவிட கட்டடக்கலையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த காஞ்சிபுரத்தில் இருக்க இந்த கோயிலில் வந்து சித்திரை மாதம் வந்து சித்திரகுப்தருக்கு தனியாக விழாவே நடத்துகிறாங்க. சித்திரை பௌர்ணமிக்கு முத நாள் வந்து சித்திரகுப்தருக்கும் இந்த கர்ணகி அவரோட மனைவி கர்ணகி அவங்க அந்த அம்மாவுக்கும் வந்து திருமணம் நடக்கு. திருமணம் நடந்த பிறகு நகர்வலம் வராங்க. நகர்வலம் வந்து ஒரு திருவிழாவே கொண்டாடுறாங்க. இங்கே போய் இந்த சித்திரகுப்தரை வழிபடுறதுனால திருமண தடையெல்லாம் நீங்குது அப்படின்னு அதில் போட்டிருக்கு. இறப்புக்கும் இறப்புக்கு பின்னால் வந்து ஞானமும் மோட்சமும் கிடைக்கும் அவரை வழிபடுறதுனால அப்படிங்கிற ஒரு குறிப்பும் இதில் இருக்கு. சித்திரகுப்தரோட கதை வந்து வெறும் நாட்டார் கதை பாடலாகதான் வாய்மொழியாகவே வந்துக்கிட்டே இருந்திருக்கு. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல தான் லாங் மேன் ஸ்கிரீன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து தான் அந்த பாடலை அப்படியே வந்து பதிப்பிச்சிருக்காங்க. வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப நன்றி. Thank you.